கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, பாருங்கள், வேதத்தில் பல்வேறு நெருக்கங்கள், பாடுகள், உபத்திரவங்கள் வழியாய் கடந்து வந்த அநேக தேவ பிள்ளைகளை, தேவதாசர்களை, தேவ மனிதர்களை நாம் பார்க்க முடியும். எத்தனையோ உபத்திரவங்கள், நெருக்கங்களில் இருந்தவர்கள் விடுவிக்கப்பட்டு, கர்த்தரால் அவர்கள் விடுவிக்கப்பட்டு மகா மகிழ்ச்சியான ஆனந்த ஆனந்த சத்தத்தோடே அவர்கள் தேவாலயத்திற்கு வருகிற காட்சிகளையும் அவர்கள் ஆனந்த சத்தத்தோடே கம்பீரித்து மகிழ்கிறதையும் நாம் காண முடியும். நெருக்கங்கள், உபத்திரவங்கள், வேதனைகள் வரும்பொழுது ஒருவேளை தேவன் என்னை மறந்தாரோ, கர்த்தர் என்னை கைவிட்டாரோ, ஆண்டவர் முற்றிலுமாக என்னை வெறுத்து விட்டாரோ என்ற சூழ்நிலைகள் வருவதுண்டு. ஆனாலும் வேதத்திலே நாம் பார்த்தோமானால் மகா நெருக்கங்களில் இருந்தவர்களை நெருக்கத்தில் இருந்து அவர்கள் கூப்பிட்ட பொழுது கர்த்தர் அவர்களது விண்ணப்பங்களை கேட்டு விசாலமான இடங்களில் அவர்களை கொண்டு வந்து விட்டார் என்று நாம் பார்க்க முடியும். ஐயா, மாறாவின் கசந்த நீரை மாத்திரமல்ல, சிலரது வாழ்க்கை கூட மாறாவின் கசப்பை போல் கசந்திருந்த வாழ்க்கையை மதுரமான மனமகிழ்ச்சியின் வாழ்க்கையாக கர்த்தர் மாற்றியிருக்கிறார். எங்கும் வழியே இல்லை, அல்லாது எங்கும் எங்கு செல்லவும் வழியே இல்லை, எந்தவித செழிப்பையும் காண முடியாத வனாந்திரங்களின் வழியாய், வனாந்திரம் போன்ற வாழ்க்கை வழியாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை செழிப்பான பசுமையான பயிர் நிலங்கள் போன்ற ஒரு நல்ல மகிமையான வாழ்க்கையிலே கொண்டு போய் கர்த்தர் விட்டிருக்கிறார் என்பதை நாம் அநேக முறை கேள்விப்பட முடியும். ஐயா, இவர் சமுத்திரத்தில் வழியையும் வலிய தண்ணீர்களில் பாதையையும் உண்டு பண்ணுகிறவர். வழியே இல்லை என்று கலங்கி கொண்டிருக்கிற இடங்களிலே வழியை உண்டு பண்ணுகிறவர். He is the way maker, miracle worker. அருமையான தேவ பிள்ளைகளே, அவர் உங்களுக்கு எல்லா இக்கட்டுகள், ஆபத்துகள், உபத்திரவங்களிலும் இருந்து உங்களுக்கென்று ஒரு நல்ல பாதையை, உங்களுக்கென்று எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து தப்பிச் செல்லும் போக்கையும் பாதையையும் இந்த தேவன் ஏற்படுத்துவார் என்றால் நிச்சயமாக அது நடக்கும். ஐயா, எல்லா ஆபத்துகள், கஷ்டங்களிலும், உபத்திரவங்கள், இன்னும் சோதனைகளிலும் அவரே சொல்கிறார், என் பிள்ளைகள் என்னை நோக்கி கூப்பிடுவார்கள், அவர்களுக்கு நான் மறு உத்தரவு கொடுப்பேன், ஆபத்தில் நானே அவர்களோடு இருந்து அவர்களை தப்புவித்து எல்லா ஆபத்துகளிலும் இருந்து, என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை எல்லா ஆபத்துகளிலும் இருந்து தப்புவித்து விடுவித்து கனப்படுத்துவார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுதான் கர்த்தர் செய்யக்கூடிய அற்புதமான காரியம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களை ஒருபோதும் எந்த சூழ்நிலையிலும் வெட்கப்பட்டு போக விடவே மாட்டார். ஆதலினால் நீங்கள் கவலைப்படாதிருங்கள். இந்த இரவு ஜெபம் சங்கீத தியானத்திலே சங்கீதம் 69 நாம் தியானித்து விட்டு நாம் ஜெபிக்கலாம். பாருங்கள், இங்கே தாவீது எப்படியாக அவருடைய அங்கலாய்ப்பை, அவருடைய வேதனையை, அவருடைய குமுறலை சொல்லுகிறார் பாருங்கள். இந்த சங்கீத புத்தகங்களிலே நீங்கள் பார்க்க முடியும், அநேக முறை இது போன்ற சங்கடங்கள், வேதனைகள், கஷ்டங்களை நீங்கள் பார்க்க முடியும். தேவனே என்னை ரட்சியும், வெள்ளங்கள் என் ஆத்துமா மட்டும் பெருகி வருகிறது. ஆழமான உளையில் அமிழ்ந்திருக்கிறேன், நிற்க நிலையில்லை, நிலையாத ஜலத்தில் ஆழ்ந்திருக்கிறேன், வெள்ளங்கள் என் மேல் புரண்டு போகிறது. நான் கூப்பிடுகிறதினால் இளைத்தேன், இளைத்து போனேன், என் தொண்டை வறண்டு போயிற்று. என் தேவனுக்கு நான் காத்திருக்கையில் என் கண்கள் பூத்து போயிற்று. கர்த்தாவே, என் விண்ணப்பத்தை கேட்டருளும், உம்முடைய தயை நலமாயிருக்கிறது, உமது உருக்கமான இரக்கங்களின் படி என்னை கடாட்சித்தருளும். உமது முகத்தை உமது அடியேனுக்கு மறையாதிரும், நான் வியாகுலப்படுகிறேன், எனக்கு தீவிரமாய் செவி கொடுத்தருளும். பாருங்கள் எப்படி தாவீது கதறுகிறார் பாருங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, அநேக முறை நாம் ஜெபிப்பது போலவே, ஐயா அநேக முறை நாம் பாடுபடுகிறது போலவே, கஷ்டப்படுகிறது போலவே தாவீதும் இங்கே கஷ்டப்பட்டிருக்கிறார். கர்த்தரை நோக்கி அபயமிட்டிருக்கிறார். பாருங்கள், நிமித்தமில்லாமல் என்னை பகைக்கிறவர்கள் என் தலைமயிரிலும் அதிகமாயிருக்கிறார்கள். அவரை சுற்றிலும் இருந்த பிரச்சனைகள் எத்தனை வகையான பிரச்சனைகள் பாருங்கள். சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவரே, உமக்காக காத்திருக்கிறவர்கள் என் நிமித்தம் வெட்கப்பட்டு போகாதிருப்பார்களாக. இஸ்ரவேலின் தேவனே, உம்மை தேடுகிறவர்கள் என் நிமித்தம் நாணம் அடையாதிருப்பார்களாக. ஓ மைட்டி காட், எப்படி பாருங்க, நாம் படுற கஷ்டத்தை பார்த்து உம்முடைய பிள்ளைகள் சோர்ந்து போகக்கூடாது. ஆண்டவரே, நான் படுற கஷ்டங்களும் எனக்கு இருக்கிற வேதனைகளும், ஓ நான் படுற அவதிகளையும் பார்த்து உம்முடைய பிள்ளைகள் என் நிமித்தமாக வெட்கப்பட்டு போகாதிருப்பார்களாக, என் நிமித்தம் அவர்கள் நாணம் அடையாதிருப்பார்களாக. எப்படி ஒரு அற்புதமான ஒரு ஜெபம் பாருங்க. உமது நிமித்தம் நிந்தையை சகித்தேன், லட்சை என் முகத்தை மூடிற்று. என் சகோதரருக்கு வேற்று மனுஷனும் என் தாயின் பிள்ளைகளுக்கு அந்நியனுமானேன். யாருமே என்னை கண்டுகிடல, யாருமே எனக்கு உதவி செய்யல. என் சொந்த வீட்டாரே என்னை தூக்கி வீசிவிட்டார்கள், சொந்த வீட்டாரே என்னை ஆதரிக்கவில்லை, கவனிக்கவில்லை, என்னோடு எந்த தொடர்பும் வைக்கவில்லை. நான் அவர்களுக்கு என்ன செய்தேன்? என் சகோதரருக்கு வேற்று மனுஷனும் என் தாயின் பிள்ளைகளுக்கு அந்நியனுமானேன். அநேகர் இது போன்ற சூழ்நிலைகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கலாம். உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது. உம்மை நிந்திக்கிறவர்களுடைய நிந்தனைகள் என் மேல் விழுந்தது. என் ஆத்துமா வாடும்படி உபவாசித்து அழுதேன், அதுவும் எனக்கு நிந்தையாய் முடிந்தது. எப்படி ஒரு உபத்திரமான சூழ்நிலை எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே. ஆனாலும் கர்த்தாவே, அனுக்கிரக காலத்திலே உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்கிறேன். தேவனே, உமது மிகுந்த கிருபையினாலும் உமது ரட்சிப்பின் சத்தியத்தினாலும் எனக்கு செவி கொடுத்தருளும். ஐயா, என் விண்ணப்பத்தை வேண்டுதலுக்கு நீர் செவி கொடுத்தருளும்.
ஓ மைட்டி காட், தேவரீர் என் நிந்தையையும் என் வெட்கத்தையும் என் அவமானத்தையும் அறிந்திருக்கிறீர். என் சத்துருக்கள் எல்லோரும் உமக்கு முன்பாக இருக்கிறார்கள். என் கஷ்டங்கள், என் வேதனைகள், என் துக்கங்கள், என்னுடைய பாடுகள், சஞ்சலங்கள் எல்லாம் உமக்கு முன்பாக இருக்கிறது. தேவரீர் என் நிந்தையையும் என் வெட்கத்தையும் என் அவமானத்தையும் அறிந்திருக்கிறீர். கர்த்தருடைய கண்ணுக்கு மறைவானது ஒன்றுமே கிடையாது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, எல்லாவற்றையும் அவர் கண்டிருக்கிறார், எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் ஏற்ற காலத்திலே உங்களுக்கு நிச்சயமாக தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கும் அருளுவார். அதிலே எந்த மாற்றமும் இல்லை. நானோ சிறுமையும் துயரமும் உள்ளவன். தேவனே, உம்முடைய ரட்சிப்பு எனக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக. தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினால் மகிமைப்படுத்துவேன். சாந்த குணமுள்ளவர்கள் இதை கண்டு சந்தோஷப்படுவார்கள். தேவனை தேடுகிறவர்களே, உங்கள் இருதயம் வாழும், நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். அவர் என்ன செய்வாரு பாருங்க, அவருக்கு கேரக்டரை, ஆண்டவருக்கு கேரக்டரை, அவருக்கு ஆட்டிடியூட, அவருக்கு ஸ்டைல சொல்றாரு. சாந்த குணம் உள்ளவர்கள் இதை கண்டு சந்தோஷப்படுவார்கள். தேவனை தேடுகிறவர்களே, உங்கள் இருதயம் வாழும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் இருதயம் வாழும், நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். கர்த்தர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறார். ஐயா, கட்டுண்ட தம்முடையவர்களை அவர் புறக்கணியார். தேவன் சீயோனை, அவருடைய பிள்ளைகளை ரட்சித்து யூதாவின் பட்டணங்களை, அவருடைய குடும்பங்களை, அவருடைய குடியிருப்புகளை கட்டுவார். அப்பொழுது அங்கே குடியிருந்து அதை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள். நீங்களும் சுதந்தரித்துக் கொள்ளுவீர்கள். அவருடைய ஊழியக்காரரின் சந்ததியார் அதை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள். அவருடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் அதில் வாசமாயிருப்பார்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், எத்தனை ஒரு அற்புதமான காரியத்தை கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிறார். ஐயா, எத்தனையோ உபத்திரவங்கள், எத்தனையோ பாடுகள், எத்தனையோ கஷ்டங்களை நீங்கள் தாண்டி வந்து கொண்டிருக்கலாம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை பாருங்க, தாவீதுக்கு வராத கஷ்டமா நமக்கு வந்துவிட போகிறது. ஐயா, அவருடைய அங்கலாய்ப்பை கேளுங்கள், அவருடைய கஷ்டங்களை கேளுங்கள், அவருடைய உபத்திரவங்களை கேளுங்கள், அவருடைய கண்ணீரின் கதறலின் விண்ணப்பங்களை கேளுங்கள். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான பாடம், தாவீது எப்படி கதறினாரோ, எப்படி விண்ணப்பம் செய்தாரோ, எப்படியெல்லாம் கர்த்தரோடு மன்றாடி ஜெபித்தாரோ, அதுபோல நீங்களும் நானும் ஜெபிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஐயா, அப்படியாய் கர்த்தரை துதிக்க வேண்டிய நேரத்தில் துதித்து அவருடைய சமூகத்திலே விண்ணப்பங்களை நாம் செலுத்தும் பொழுது கர்த்தர் அதிவிரைவிலே, விரைவாய் அதிவிரைவாய் நம்முடைய கூப்பிடுதலின் சத்தத்திற்கு அவர் செவி கொடுத்து நம்மை எல்லா இக்கட்டுகள், எல்லா உபத்திரவங்கள் எல்லாவற்றிலும் இருந்து நம்மை நீங்களாக்கி நம்மை ரட்சிப்பார். நம்முடைய பிள்ளைகளை, குடும்பத்தை ஆதரிப்பார் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. ஆதலினால் கவலைப்படாதிருங்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, கவலைப்படாதிருங்கள். எந்த உபத்திரவத்திலும் கவலைப்படாதிருங்கள். ஐயா, எத்தனை எத்தனை சூழ்நிலைகள் உங்களை சூழ்ந்திருந்தாலும் சரி, உங்கள் பிரச்சனைகள் உங்கள் தலை மயிரிலும் அதிகமாக இருந்தாலும் சரி, கவலைப்படாதிருங்கள்.
ஐயா, நிமித்தம் இல்லாமல் உங்களை பகைக்கிறவர்கள் உங்கள் தலை மயிரிலும் அதிகமாயிருக்கலாம், அல்லது பிரச்சனைகள் அது போன்ற அநேகம் ஆயிரமாயிருக்கலாம். தாண்டவே முடியாத பிரச்சனைகள், தப்பிச் செல்லவே முடியாத ஆபத்துகள், எத்தனை கொடுமைகளிலே இருந்தாலும் சரி, இந்த கர்த்தர் உங்களுக்கு செவி கொடுத்து ஆபத்து காலத்தில் அவரே உங்களோட இருப்பார், மாற்றமே இல்லை. இருந்து உங்களை விடுவிப்பார், உங்களை ஆதரிப்பார், உங்களை உயர்த்துவார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் இப்பொழுது ஜெபிப்போம். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவராயிருக்கிறார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும், தேவ பிள்ளைகளையும் என் தேவனாகி கர்த்தர் நீர் அவருடைய விண்ணப்பங்களை கேட்கிற மேலான கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த ஜெப வேளையிலே தரித்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஐயா, பல்வேறு பிரச்சனைகள், உபத்திரவங்கள், ஆபத்துகளின் நிமித்தம் கலங்கி கொண்டிருக்கிறதை என் தேவனாகி கர்த்தர் அறிந்திருக்கிறீர். அனுதினமும் நீரே அவர்களை பாற்றி தேற்றி அரவணைத்து உம்முடைய பரிசுத்த ஆவியினாலே துணையாளரும் தேற்றரவாளனும் எங்கள் அப்பா ஸ்தோத்திரம் உதவியாளருமாய் இருக்கிற பரிசுத்த ஆவியினால் நீர் எங்கள் ஒவ்வொரு பேரையும் நடத்துகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. எங்கள் தேவனே, நீர் எங்கள் விண்ணப்பத்தை கேட்டருளுகிறீர் ஐயா. உம்முடைய தயை நலமாய் இருக்கிறது. உமது உருக்கமான இரக்கங்களின்படி என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு நீர் நல்ல காரியங்களை கடாட்சி தருளும்படியாய், நல்ல காரியங்களை கைகூடி வரச் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய முகத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு மறையாமல் ஐயா, உடைய வியாகுலங்களை எண்ணி தீவிரமாய் இந்த பிள்ளைகளுக்கு, என் அன்பு சகோதர சகோதரிகளாகிய உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் செவி கொடுப்பீராக. எல்லா விதமான கொடுமைகள், உபத்திரவங்கள், சோதனைகளிலும் இருந்து இவர்கள் மாறாவின் கசந்த வாழ்வை மதுரமாய் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் அப்பா, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஓ லார்ட், நெருக்கத்தில் இருந்து பல்வேறு உபத்திரவங்களில் இருந்து உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளை நீரே அழைத்து கொண்டு ஐயா, ஒரு தகப்பன் பிள்ளையை தன் தோளிலே வைத்து சுமப்பது போல சுமந்து கொண்டு விசாலமான இடங்களிலே விடும்படியாய் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே. ஐயா, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி, நன்றி செலுத்துகிறோம் ஐயா, உம்மை நன்றி செலுத்துகிறோம். வானத்தின் பல கனிகளை திறப்பீராக. வானத்தின் மதகுகள் உம்முடைய பிள்ளைகளுக்காக திறக்கப்படட்டும். வனாந்தரங்கள் செழிப்பான வயல்வெளியாய் மாறட்டும். செழிப்பான வயல்வெளிகள் காடாக எண்ணப்படும் மகிமையான லெவலுக்கு மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இவர்களும் இவர்கள் பிள்ளைகளும் கையின் பிரயாசங்களும் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் தேவரீர் மிகுந்த கிருபையுடன் இறங்கும்படியாய் மகா பெரிய மகத்துவமான காரியங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. உங்க கரத்திலே முற்றிலுமாய் எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த இரவிலே நல்ல நித்திரையை கொடுப்பீராக. உம்முடைய பிள்ளைகளோடு கர்த்தர் இடைபடும்படியாய் நல்ல சொப்பனங்களோடும் தரிசனங்களோடும் கர்த்தர் நிச்சயமான பேசும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி.
கர்த்தருடைய கிருபையும் இரக்கமும் காருண்யமும் இவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. அதிகாலையில் உம்மை துதிக்கிற துதியோடு எழும்பி ஐயா ஆனந்த சத்தத்தோடு உம்முடைய சமூகத்திலே ஐயா ஸ்தோத்திர மனமகிழ்ச்சியோடு உம்முடைய சமூகத்திலே வருவதற்கு ஏற்ற கிருபை பாராட்டும்படியாய் ஜெபிக்கிறோம். உங்க கரத்திலே எங்கள் ஒவ்வொருவரையும் முற்றிலுமாய் ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் தொடர்ந்து பெரிய காரியங்களை செய்யுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த சங்கீத தியானத்திலே பார்த்தீங்கன்னா தாவீது எத்தனையாய் நம்ம போலவே கதறுகிறார் பாருங்க. நம்ம கூட இப்படி கதற முடியாது, கதறன் போல இருக்கும், கதற முடியாது. ஐயா இப்படி மன்றாடி விண்ணப்பம் செய்யணும் போல இருக்கும், அப்படி செய்ய முடியாது. ஒருவேளை தாவீது அப்படியாய் அவருடைய காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தரிடத்திலே தெரியப்படுத்தி எல்லா ஜெபங்களுக்கும் விடையை, பதிலை, மேன்மையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்ட ஒரு தாவீது. ஆதலினால் இதை தியானித்து ஜெபித்து மகா பெரிய கிருபைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து தேவ கிருபைக்குள்ளே காத்திருங்கள். இயேசுவின் நாமத்தினாலே ஆமென்.